வாங்க சார் வாங்க. பாஸ்போர்ட்டா, கேபினட்டா, கலரா, பிளாக் அண்ட் ஒயிட்டா?
அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீ எடுத்த படத்தை காட்டு. நீ எப்படி படம் படிக்கிறேன்னு பார்க்க வேண்டாம்.
சார், இன்னைக்கு சினி ஃபீல்ட்ல இருக்கிற அத்தனை ஹீரோயினும் முத முதல்ல நம்ம கேமரால தான் மூஞ்ச காட்டியிருக்காங்க. நம்ம டேலண்ட் என்னங்கிறத இதுல பாருங்க.
கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
ஆ இருங்க வரேன்.
ஏய், ஏகப்பட்ட போட்டோ இருக்குது. இதுல உன் பொண்டாட்டின்னு சொல்ற அந்தஸ்து யாருக்கு இருக்குதுன்னு பாரு. இந்த
ஏம்பா இதெல்லாம் யார் பத்த பொண்ணோ என்னமோ, இவங்கள ஒருத்தி என் பொண்டாட்டின்னு சொல்றதுக்கு மனசு கஷ்டமா இருக்குப்பா.
என்ன கல்யாணம் பண்ண போற? ஆபத்துக்கு பாவம் கிடையாது. இந்த பாரு, சுபமா கிட்ட கொண்டு போய் இதான் உன் பொண்டாட்டின்னு காட்டு.
ஐயா இது வேணாம்பா, இதுக்கு லேசா மீசையெல்லாம் முளைச்சிருக்கு.
இப்ப பொண்டாட்டின்னு சொல்லு, அது புருஷன் சொல்லு. சரி, இதை பாரு.
என்னப்பா அது போனக்கணா இருக்குப்பா, நல்லா இல்ல.
பெரிய புத்தர் மாதிரி பேசுன, இப்ப என்னடா நிஜமா பொண்ணு பாக்குற மாதிரி இது சொத்த அது மோசம்ன்ற என்னடா இது? சீக்கிரம் எதையாவது ஒண்ணு செலக்ட் பண்றா.
ஏன் சார் போட்டோ எடுக்க வந்தீங்களா, பொம்பளை போட்டோ பார்க்க வந்தீங்களா?
சார் பிளைனா சொல்லிடுறேன், நாங்க ரெண்டு பேரும் ஜெனரல் ட்ரேடிங் கம்பெனில வேலை பார்க்கிறோம். எங்க மேனேஜிங் டைரக்டர் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்க போகுது. நல்ல போட்டோகிராஃபர் பிக்ஸ் பண்ற பொறுப்பு எங்க கிட்ட விட்டுருக்காங்க. இந்த போட்டோல எதனா நல்லதா கொண்டு போய் காமிச்சா உங்களுக்கே சான்ஸ் கிடைக்கும், நல்ல பணம். என்ன சொல்றீங்க?
ஏன் சார் இது நீங்க முதல்ல சொல்லிருக்க கூடாதா?
ஏம்பா இந்த போட்டோ எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் கிளாஸ், நல்ல செலெக்ஷன் சார். நாளைக்கே எங்க எம்டி கிட்ட பேசி உங்களுக்கு அட்வான்ஸ் செக் கொண்டு வந்து கொடுத்துட்றேன். இப்ப இந்த படத்துக்கு ஒரு டோக்கன் அட்வான்ஸ் பத்து ரூபாய் வச்சுக்கோங்க.
ஐயோ பணமெல்லாம் வேண்டாம் சார், நீங்க நாளைக்கு கொண்டு வந்து கொடுத்தா போதும்.
பரவாயில்ல வச்சுக்கோங்க சார்.
ஐயோ வேண்டாம் சார்.
ஏய், அவர் தான் இப்ப பணம் வேணாங்கிறார்ல, ஏன் சிரமப்படுத்துற?
பரவாயில்ல, எடுத்துக்கிட்டு போனா போறான். அது செல்லாத நோட்டு, அதனால உங்ககிட்டே கொடுத்தேன்.
ஏங்க ஒரு அஞ்சு ரூபா குறைச்ச கூடாதா?
சொன்னதே குறைச்சதான் சொன்னேன் சார், அதுக்கு மேல குறைக்க முடியாது. ஏப்பா ஏன் படம் அடியாச்சா? ஆச்சு சார்.
இவங்கிட்ட ஒரு அஞ்சு ரூபாய் குறைச்சி ஆறு கிட்ட ஒரு அஞ்சு ரூபாய்.
எல்லாத்துக்கும் ஒரே விலை தான் சார்.
இது யார் சார் ரொம்ப அழகா இருக்காங்க? உங்க பொண்டாட்டியா?
ஆ இல்ல பாட்டி. ஊராமுட்டா பொண்டாட்டி பத்தி உனக்கு என்ன பேச்சு? வந்த வேலையை பார்த்துக்கிட்டு போவியா? ஒரு அஞ்சு ரூபாய் மேல போட்டு கொடுனா அதுக்கு வக்கில்ல கஞ்சப்பைய.
பாட்டி, ஆண்டி அழகா இருக்காங்கல்ல?
மகாலட்சுமி மாதிரி இருக்கா. இப்படி அழகான பொண்டாட்டிய ஊர்ல விட்டுட்டு பக்கத்து விட்டு பூசணிக்காய் எதிர்த்த விட்டு வெண்டைக்காய் வேடிக்கை பாத்துக்கிட்டா என்ன அர்த்தம்?
வந்து
என்ன வந்து போய் ஆடி மாசம் முடிஞ்சு மூணு நாள் இல்ல, எங்க உன் பொண்டாட்டி?
அங்கதான் இருக்கா.
அங்கே இருந்தா எப்படிப்பா? இங்க எப்ப கூட்டிட்டு வர போற?
மாமனார் உடம்பு சரியில்லை,
அது எப்படி உனக்கு தெரியும்?
அவன் எனக்கு லெட்டர் போட்டா.
அதுக்கு நீங்க பதில் போட்டீங்களா?
ஏய் முந்திரி கொட்டை, உனக்கு ஸ்கூல் டைம் ஆச்சு போ. அவ கேட்டதை நான் கேக்குறேன், பதில் போட்டிய?
இல்ல, ஆபீஸ்ல ஏகப்பட்ட வேலை.
ஏன் போடல? கிழிச்ச பொண்டாட்டிக்கு பதில் எழுதாத மனுஷன் ஒரு புருஷனா? அவன் மனசு எவ்வளவு சங்கடப்படும். உடனே அவளுக்கு கடுதாசி எழுது.
சரி, நான் ஆபீஸ்லயே போய் எழுதி போட்டுடுறேன்.
உன்னை நம்ப முடியாது. இப்பவே என் கண் முன்னாலே உன் கைப்பட எழுது. பேனா வேடு, எழுது எழுது.
என்னப்பா கிறுக்கிட்டு இருக்க?
பொண்டாட்டி லெட்டர்.
நான் கேட்க வேண்டாமா? சத்தமா சொல்லிக்கிட்டே எழுது.
பெருமதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய பொண்டாட்டி அவர்களுக்கு.
இரு இரு, இப்ப நீ என்ன பொண்டாட்டிக்கு லெட்டர் எழுதுறியா இல்ல மந்திரிக்கு மனு போடுறியா?
நான் மரியாதை தாங்க எழுதுறேன்.
முன்ன பின்ன பொண்டாட்டிக்கு லெட்டர் எழுதிருக்கியா இல்லையா?
இல்ல, இது வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் பிரியறதுக்கு சந்தர்ப்பமே வரல.
ஏன் அதுதான் தெரியல.
ம் ம்
அப்ப ஒண்ணு செய்ய, எங்க வீட்டுக்காரரு வெளியூர்ல இருக்கும் போதெல்லாம் தினம் எனக்கு ஒவ்வொரு விதமான லெட்டர் எழுதுவாரு. அதுல ஒண்ணு அள்ளி விடுறேன், அதே மாதிரி எழுதிக்க.
சொல்லுங்க.
அன்புள்ள பொண்டாட்டிக்கு இச்சு இச்சு இச்சு.
பொண்டாட்டிக்கு இச்சு இச்சு இச்சு, அது புரியுது. அது என்னங்க இம்மு இம்மு இம்மு
கல்யாணம் ஆயிடுச்சு, இது கூட தெரியலங்கிற சொல்லிக்கிட்டே எழுது, தானா புரியும்.
சொல்லிக்கிட்டே எழுது தானா புரியும்.
அதே அறிவு கட்டவன அதையும் எழுதுற.
ஏண்டா பொண்டாட்டிக்கு லெட்டர் எழுதணும்னு சுப்பம்மா கழுத்தறுத்தாங்களே, அந்த லெட்டர் என்ன பண்ண கிழிச்சு போட்டியா?
கிழிச்சு போடுறதா? போஸ்ட் பாக்ஸ் வரை கூடயே வந்து லெட்டரை போஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க அந்த அம்மா.
ஐயோ, நீ தான் கோடமாக கோடமாக அட்ரஸ் எழுதி யார் கையிலேயே மாட்டி பெரிய சிக்கலா போயிடுவேன்.
அந்த அளவுக்கு நான் ஒண்ணு ஏமாளி இல்ல. Sumathi care of Kailasagiri, Thiruparkadal post, Sri வைகுண்டம்னு ஒரு டூப்பட்ட செடி தான் போட்டிருக்கேன்.
தேவையில்ல, மெட்ராஸுக்கு வந்ததுல நீ கூட நல்லா தேறிட்ட. ஆமா, இது என்ன திடீர்னு இவ்வளவு சாமான்லாம் வாங்கிட்டு போற?
சொல்ல மறந்துட்டேனே, நாளைக்கு என்னோட பிறந்த நாள். பிறந்த நாள் அன்னைக்கு பத்து பிச்சைக்காரங்களுக்கு சோறு போடணும்னு எங்க அப்பா லெட்டர் போட்டிருக்காரு.
சரி சரி சரி.
ஆபீஸ்ல எட்டு பேர் சொல்லிட்டேன். நீ ஒரு சம்சாரமா மறக்காம வந்துடுங்க.
பிச்சைக்காரன் தலைவன் மானம் மரியாதை இருக்கிறவனா இருந்தா என் வீட்டுக்கு சாப்பிட போவானா? நான் போறேன்.
சொல்லு
என்னங்க ஏதோ சத்தம் கேட்கல?
ஏதோ சத்தம் இல்லை, ஏதோ சத்தம்.
ஆமா, அவருக்கு இன்னும் கல்யாணமா ஆகல நீங்க? ஏதோ பொம்பளை சத்தம் கேக்குதே.
இந்த வீட்டுல பொம்பளையே கிடையாது, வீட்டுக்காரமா தான் இருக்காங்க. சே சே, அங்க இருக்காது. அவங்களுக்கு கிட்டத்தட்ட உன் வயசு இருக்கும்.
போங்க.
சே தப்பு தப்பு, அவங்க இல்ல, இது ஏதோ இளம் வயசு குரல். வா, என்னன்னு பாத்துருவோம்.
சொல்லிட்டு.
கர்மம் கர்மம்.
என்னடா இது அக்கிரமம்?
வெள்ளிக்கிழமை அதுமா இதெல்லாம் வேண்டாம்னு சொன்னா கேட்டீங்களா?
அநியாயம் பண்ணாத, வேண்டாம்.
வேலு, என்ன நடக்குது பாத்தியா?
ஐயோ விடுங்கண்ணா, அவங்களும் கல்யாணம் ஆனவங்க, இங்க என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கும் தெரியாதானே. வாங்க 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 வாங்க. வணக்கம்,
டேய், இவ யாருன்னு தெரியுதா?
நான் இவரோட வைஃப். இன்னைக்கு தான் ஊர்ல இருந்து வந்தேன். நீங்க மிஸ்டர் வேணு, அவங்க உங்க வைஃப் மிஸ்ஸஸ் உஷா, கரெக்ட் தானே? நீங்க எங்க வீட்டுக்காரரை ஸ்டேஷன்ல இருந்து கூட்டிட்டு வந்து வேலையில சேர்த்து விட்டீங்க. இவ்வளவு அழகான வீடை புடிச்சு கொடுத்திருக்கீங்க. இந்த விவரம் எனக்கு லெட்டர்ல எழுதிருந்தாரே. நான் வந்த உடனே உங்களுக்கு thank பண்ணணும்னு நினைச்சேன். நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க.
அதனால என்ன பரவாயில்ல, கல்யாணத்துக்கு தான் வர முடியாம போச்சு. இங்கேயாவது வாழ்த்த சந்தர்ப்பம் கிடைச்சது. Congratulations both of you.
Thank you.
வாடா அப்படி. அவ யாருன்னு தெரியல, நல்லா பாரு.
தெரியலையே, என்ன கடை?
கடையில, போட்டோ கடையில.
ஓ, இவன் பிடிக்க வந்தா
அதான் தெரியல, நீயே கடை.
இப்ப பாரு நம்ம வேலையை.
யார் மாதிரி உனக்கு என்ன தலை இருந்தா இங்க வந்து கமால் வேலை காட்டுவ நீ? சார்பட்டா பரம்பரை கித்தனை முத்துத்தை மாமனுக்கு அவனுக்கு வாத்தியார் நான் தான். வந்து விட்டான் நீங்க.
யோ, உன் பொண்டாட்டிய நீ எங்க இருந்து இஸ்துன்னு வந்தேன்னு நான் கேட்டா உன் மூஞ்சி எப்படியா இருக்கும்?
அசிங்கமா இருக்கும், கேவலமா இருக்கும், கன்னத்துல அரையலாம் போல இருக்கும்.
இப்ப எனக்கு அப்படித்தான் தோணுது.
அப்படிலாம் சொல்லக்கூடாது நீங்க.
அப்ப கொஞ்சம் மரியாதையா பேசிய.
சரி, சொன்னா கேட்டுக்கிறேன். சேகர், என்னடா இந்த மிரட்டு மிரட்டுறாவா? எப்படி இவ்வளவு தைரியம் வந்தது அவளுக்கு? இந்த அளவு அதிகாரம் வரணும்னா ஒண்ணு மந்திரியா இருக்கணும், இல்ல பொண்டாட்டியா இருக்கணும். நிச்சயமா அவன் பொண்டாட்டி தான், சந்தேகம் இல்லை.
ஆமாங்க, லெட்டர்லாம் வேற போட்டிருக்கீங்களா? எங்க பேரெல்லாம் கரெக்டா சொல்றாங்க.
ஐயோ குழப்பிட்டாளே, உங்களை குழப்பிட்டாளே.
குழப்படாத மந்திரியாலே பொண்டாட்டியாலே தான் முடியும், பொண்டாட்டி தான்.
அவர் எப்பவுமே இப்படித்தாங்க உளறிட்டு இருப்பாரு. இப்ப நீங்க காஃபி சாப்பிடுறீங்களா, டீ சாப்பிடுறீங்களா? வேண்டாமா, நாங்க வந்த நேரமே சரியில்லை. வாங்க வீட்டுல போய் சாப்பிட்டுக்கலாம்.
டே டே டே, எனக்கு இருக்கிற ஒரே ஒரு சாட்சி நீதான். நீயும் காலை மாறிடாதடா.
இது பாரு, நான் ஒரு ஜென்டில்மேன். இது புருஷன் பொஞ்சாதி சண்டை, உள்கட்சி விவகாரம். இதுல நான் தலையிடக்கூடாது. கூட்டணி பிரச்சனை ஏதான இருந்தா சொல்லு, வந்து நானும் குழப்பறேன்.
டே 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 வேணும்.
உள்ள வாங்க பேசிக்கிறேன்.